Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. Maanas எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் 37. இத்தனை பேர்ல ஒருத்தருக்கு கூட ஒழுங்கா புரியிற மாதிரி சொல்லி கொடுக்க தெரியல, அப்புறம் நீங்க எல்லாம் அன்னைக்கு காலேஜுக்கு வந்து என்ன பிரயோஜனம்? கத்தி கொண்டிருந்தாள் வர்ஷினி. இதை பாரு, நாங்க தான் சொல்லி கொடுத்தோம் இல்ல, உனக்கு புரியலனா நாங்க என்ன பண்றது? எனக்கு புரியிற மாதிரி சொல்லிக் கொடுங்க. எங்களுக்கு புரிஞ்சதை தான் சொல்லிக் கொடுக்க முடியும். அப்போ உங்களுக்கு புரியாத மாதிரி எடுத்தாரே அவரை தான் சொல்லணும். பாவம், அவள் நாவில் சனி வந்து அமர்ந்து சில நாட்கள் ஆகிறது என்று மறந்திருந்தவள் அவ்வார்த்தைகளை உதிர்த்தாள். அவள் எதிரே இருந்தவர்களின் பய பார்வையைக் கண்டு என்ன என்பதை புரிந்து கொண்டாள். ஆப்பு ரெடி வர்ஷி என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டே பாவமாக முகத்தை வைத்து திரும்பினாள். நந்து கையை கட்டி அவளையேதான் பார்த்து கொண்டு இருந்தான். அப்பா முடியல, முதல்ல இந்த பார்வையை மாத்தியா, பார்த்து பார்த்து கடுப்பாகுது என்று தனக்குள் சொல்லிக்கொண்டவள் சார் என்றாள் மெல்லிய குரலில். அவள் பேசியதற்கு மறுபடியும் அவளை வெளியே அனுப்பப் போகிறான் என்று நினைக்க அவனோ, அன்னைக்கு டெஸ்ட் வச்சப்பவே எல்லாரும் தப்பு தப்பா தானே எழுதுனாங்க, அப்போவே தெரியலையா அவங்களுக்கு எல்லாம் சரியா புரியலன்னு என்றான். தீபாவை பார்த்து, நீ கூடவா புரியிற மாதிரி சொல்லிக் கொடுக்கல என்று கேட்டான். சார், அவ என்கிட்ட கேட்கவே இல்லை என்றாள் அவசரமாக. ஏன் இவகிட்ட கேட்கல? இவ மட்டும்தானே அன்னைக்கு ஃபுல் மார்க் வாங்கியிருந்தா, அவளை விட்டுட்டு மற்றவங்க கிட்ட கேட்டா எப்படி தெரியும்? வர்ஷினி அமைதியாகவே நின்றிருந்தாள். தீபாவின் அருகில் அமரச் சொன்னவன் தீபாவை சொல்லித்தர சொன்னான். அதை கேட்டு திகைத்தாள் தீபா. தன்னிடம் கேட்டுக்கொள்ளச் சொல்லிவிட்டு சென்று விடுவான். பின் வர்ஷினி வந்து அவளிடம் கெஞ்சுவாள். அவளிடம் போக்கு காட்டலாம் என்று எண்ணியிருக்க அவன் அப்பொழுதே அவன் முன்னாலேயே சொல்லித்தரச் சொல்லி கேட்டதும் வேறு வழியின்றி ஏமாற்றமாக அவளுக்கு சொல்லித்தர ஆரம்பித்தாள். அவள் எண்ணத்தை உணர்ந்த வர்ஷினி உதட்டுக்குள் சிரிப்பை அடக்கிக் கொண்டு அவள் சொல்லிக் கொடுப்பதை கேட்க ஆரம்பித்தாள். தன் நாற்காலியில் அமர்ந்து புத்தகத்தை புரட்டி கொண்டிருந்தவனின் காதுகளில் தீபா சொல்லிக் கொடுப்பது கேட்டுக்கொண்டிருந்தது. சரியாகத்தான் சொல்கிறாளா என்று கவனித்துக் கொண்டே இருந்தான். அவள் சொல்லி முடித்ததும் வர்ஷினியிடம் கேட்டான், புரிஞ்சதா? எஸ் சார் என்றவள் எழுந்து கொண்டாள். Thank you so much sir என்று விட்டு அவளிடத்திற்கு செல்ல முனைந்தாள். Thanks எனக்கு எதுக்கு, தீபாவுக்கு சொல்லு. நீங்க சொன்னதுனால தானே அவ சொல்லிக் கொடுத்தா, அதனால thanks உங்களுக்குத்தான். அவன் முறைக்க, அப்பா என்று மறுபடியும் தனக்குள் சொல்லிக் கொண்டவள் thanks என்றாள் அவளிடம் பட்டும் படாமலும். நோ மென்ஷன் என்றாள் அவளும் கடுப்பாக. வேகமாக சென்று தன் இடத்தில் அமர்ந்து கொண்டாள் வர்ஷினி. கரும்பலகையின் பக்கம் திரும்பி அன்றைய பாடத்திற்கான தலைப்பை எழுத ஆரம்பித்தவனின் இதழில் சிறிய புன்னகை பூத்தது. நல்ல பொண்ணுதான், என்ன கொஞ்சம் வாய்தான் அதிகம் என்று எண்ணிக்கொண்டான். கொஞ்சம் வாயா, அடேங்கப்பா சாமி, நிறையவே அதிகம் என்று தன்னைத்தானே திருத்திக் கொண்டான். அன்றைய பாடத்தை நடத்தி முடித்தவன் அதுவரை முடித்திருந்த பாடங்கள் பற்றிய விவரம் கேட்டு அறிந்து கொண்டான். 2 நாட்கள் கழித்து 3 பாடங்கள் சேர்த்து தேர்வு வைக்கப் போவதாக கூறினான்.
சார், எல்லாத்தையும் படிக்க 2 days போதாது சார். எப்போதும் போல் அவளிடம் இருந்துதான் குரல் வந்தது. நான் எதை சொன்னாலும் முதல்ல அப்ஜெக்ட் பண்ணி பேசிடுவியா நீ என்றான் கோபமாக. இந்த ஒரு லெசன் மட்டும்தான் இந்த மாதம் எடுத்தது. போன மாசமே மற்றதெல்லாம் முடிச்சாச்சு இல்ல? அப்போவே படிச்சு வச்சிருக்கணுமா இல்லையா? எக்ஸாம் அப்போதான் படிக்கணும்னா மார்க் எப்படி வரும்? நான் டெஸ்ட்டுன்னு சொன்னா அன்னைக்கு ரிவிஷன் மட்டும்தான் பண்ணணும் என்றான் கோபமாக. அப்போதும் வாய் நிற்காமல், சரி சார், இனிமேல் நீங்கள் நடத்துகிறப்போ அப்படியே படிச்சுக்கிறோம். ஆனால் அந்த சார் எடுத்தது எங்களுக்கு புரியவே இல்லை, அதனால படிக்கிறதுக்கு டைம் ஆகும். ஷட்டப் என்று கத்தினான் நந்து. அவன் குரல் உயர்ந்ததில் எல்லோருக்கும் ஒரு முறை நடுங்கியது. கெட் அவுட் வேதா, இனி எப்போவும் என்னோட கிளாஸ் நீ அட்டன் பண்ணாத. அவள் அமைதியாக எழுந்து வெளியில் சென்று விட்டாள். அனைவரின் பார்வையும் அவளிடமே இருக்க தீபாவின் முகத்தில் தெரிந்த சந்தோஷத்தையும் கண்டுகொண்டான் நந்து. எல்லோரும் அவள் சென்ற திசையை பார்த்து கொண்டே அமர்ந்திருந்தனர். வாட் என்றான் கோபமாக. சார், உண்மையிலேயே அவர் எடுத்தது எங்களுக்கு புரியவே இல்லை, படிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க சார் என்றாள் ஒரு பெண். அதை ஆமோதித்து மற்றவர்களும் எஸ் சார், ப்ளீஸ் சார் என்ற ஆண்கள் பெண்கள் அனைவரும் மாறி மாறி கூற சில நொடிகள் யோசித்தான் நந்து. நெக்ஸ்ட் வீக் ஓகேவா? Thank you sir, okay sir என்ற குரல்கள் சத்தமாக ஒலித்தன. சரி ஓகே, நெக்ஸ்ட் மண்டே டெஸ்ட் என்றான். அதற்குள் வகுப்பு முடிந்ததற்கான மணி ஒலிக்கவே அங்கிருந்து கிளம்பினான். ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்திருந்தாள் வர்ஷினி. அவளுக்கு அழுகை முட்டிக்கொண்டு வந்தது. கட்டுப்படுத்தி கொண்டு அமர்ந்திருந்தாள். அவள் வீட்டில் யாருமே அவளை அதட்டியது கூட இல்லை. அத்தனை பேர் முன்பும் சத்தமாக கத்தி கோபமாக வெளியே அனுப்பியது அவளுக்கு அவமானமாக இருந்தது. அன்று கூட அவள் மேல் தவறு இருந்ததால் அமைதியாக இருந்தாள். அதுவும் இல்லாமல் இவ்வளவு கோபமாக அவன் அன்று பேசவில்லை. இன்று அவன் அப்படி கத்தியதும் அவளுக்கு ஒரு மாதிரி ஆகிவிட்டது. உண்மையைத்தானே சொன்னேன். எல்லோருக்கும் சேர்த்து பேசினது என்னுடைய தவறா? எல்லோரையும் போல் நானும் அமைதியாக இருந்தால் எப்படி? இன்று என் மேல் தவறே இல்லை என்றவளின் அருகில் வந்து அமர்ந்தாள் கவிதா. வர்ஷி, நாங்கள் எல்லாரும் சார்கிட்ட பேசிட்டோம். நெக்ஸ்ட் மண்டே தான் டெஸ்ட். அவளிடம் எந்த பதிலும் இல்லை. விடு வர்ஷி, அவரை பற்றி முன்னாடியே தெரிஞ்சது தானே, அதுக்கு தான் முதல்லயே நாங்கள் எல்லாரும் பயந்தோம். அப்போதும் அவள் அமைதியாகவே இருக்க அவள் கையை பிடித்து இழுத்தாள் கவி. வாடி, கிளாஸ்க்கு போகலாம், அவரோட பீரியட் முடிஞ்சிருச்சு. அவள் வேகமாக பிடித்து இழுக்க வேறு வழியின்றி அவளோடு வகுப்பிற்கு சென்றாள். எல்லோரும் அவளை சூழ்ந்து கொண்டு பேச ஆரம்பிக்க, கொஞ்ச நேரம் தனியா விடுங்க என்று சொல்லி எல்லோரையும் அனுப்பி வைத்தாள். தீபாவின் எல்லலான புன்னகையை கண்டு வேறு அவளுக்கு கோபம் பொங்கியது. ஆனால் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்துவிட்டாள். மாலை எப்போதும் போல் வேணு பிள்ளைகளோடு விளையாடுவதற்காக வந்தான். அறையில் அமர்ந்து அவர்களோடு விளையாடி கொண்டிருக்க பீரோவில் எதையோ துழாவிக் கொண்டிருந்தாள் நித்யா. சிறிது நேரம் பொறுத்து பார்த்தவன், நித்திமா என்ன தேடுற என்று கேட்டான். அஸ்விக்காக அப்பா எடுத்து கொடுத்த பட்டுப்பாவாடை கொரியர்ல வந்ததில்ல, அதை இங்கே தான் வச்சிருந்தேன், இப்போ காணோம், அதைத்தான் தேடிக்கிட்டு இருக்கேன். அச்சோ நித்யா, அண்ணி உங்ககிட்ட சொல்லலையா?
என்ன என்றாள் குழப்பமாக. அன்னைக்கு ஜெயா அக்கா வந்திருந்தாங்க. நீ பாவாடை தைக்க கொடுக்கணும்னு முன்னையே சொன்னியாமே. அப்போ நான் சாப்பிட வந்திருந்தேன். அதனால அண்ணி என்கிட்ட அதை எடுத்து கொடுக்க சொன்னாங்க. நானும் எடுத்து அண்ணிக்கிட்ட கொடுத்துட்டேன். அவங்க ஜெயா அக்கா கிட்ட கொடுத்துட்டாங்க. உன்கிட்ட அண்ணி சொல்லிட்டு சொன்னாங்க. நான் தான் மறந்துட்டேன். அண்ணி சொல்லியிருப்பாங்கன்னு நினைச்சேன். அப்போ பாப்பாவுக்கு அளவு? ஒரு நாள் முடியிறப்போ சாயந்தரம் பாப்பா ஸ்கூல்ல இருந்து வந்ததும் கூட்டிகிட்டு வாங்க, அளவு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு மேலே எனக்கு தெரியாதுமா. அண்ணி கேட்டாங்க, நான் எடுத்து கொடுத்துட்டேன், அவ்வளவுதான். அஸ்வி, பாவாடைக்கு அளவு எடுத்தாச்சா? கொடுத்தாச்சு மம்மி. யார் கூட்டிகிட்டு போனா? நவநீதன் சித்தப்பா. எப்போ? தாடையில் விரல் வைத்து அவள் யோசித்தாள். ஆனால் அவளுக்கு சொல்ல தெரியவில்லை. சரி விடு, கொடுத்தாச்சில்ல, அன்னிக்கிட்ட கேளு. சரி என்று விட்டு சத்யாவிடம் சென்றாள். அக்கா, பாப்பாவோட பட்டுப்பாவாடையை தைக்க கொடுத்தாச்சா? ஆமா நித்யா, சொல்ல மறந்துட்டேன். அன்னைக்கு ஜெயா அக்கா வந்திருந்தாங்க. பாப்பாவை கூட்டிக்கிட்டு வந்து அளவு கொடுக்க சொன்னாங்க. நீ ஏற்கனவே டிசைன் பார்த்து சொல்லியிருந்தியாமே, அதனால அளவு மட்டும்தான் எடுக்கணும்னு சொன்னாங்க. நவநீதன் கூட பாப்பாவை அனுப்பி வச்சேன். உன்கிட்ட சொல்லணும்னு தான் நினைச்சேன். ஆனா அன்னைக்கு தான் உனக்கும் நந்துவுக்கும் சண்டையாயிடுச்சே, அந்த பிரச்சனையில நான் மறந்தே போயிட்டேன். என்னைக்குக்கா? அன்னைக்கு வடை செஞ்சிருந்தோமே அன்னைக்கா? ஆமா நித்யா, சாரிடா. விடுங்கக்கா, அன்னைக்கு நவநீதன் பாப்பாவை கூட்டிக்கிட்டு ஜெயா அக்கா வீட்டுக்கு தான் போயிருந்தானா, அதனால தான் என்ன அவருக்கு வடை கொடுக்க சொன்னீங்களா? ஆமா, அதுவும் ஒரு காரணம். சென்டர்ல அந்த டைம் பொண்ணுங்க பேட்ச் டைம் இல்லை, அப்போ போய் அங்கே நவநீதனை அனுப்ப எனக்கு சங்கடமா இருந்தது. அதனால தான் உன்னை அனுப்புனேன். ஓ என்றவள் அமைதியாக சென்று விட்டாள். வர்ற வெள்ளிக்கிழமை தந்துடுறேன்னு சொன்னாங்களாம். சரிக்கா, நான் பார்த்துக்கிறேன். எதுக்கும் ஒரு வாட்டி அந்த பக்கம் போறப்போ டிசைன் செக் பண்ணிக்கோ. சரிக்கா என்று விட்டு தன் அறைக்குள் நுழைந்தாள். வேணுவின் அருகில் அமர்ந்தவள் விஷயத்தை கூறினாள். அவன் கையை கட்டிக்கொண்டு அவன் தோளில் சாய்ந்தாள். என்ன ஆச்சுமா? அன்னைக்கு நவநீதன் ஊர் சுத்த போயிருக்கான்னு உங்ககிட்ட கோபமா சொன்னேன். ஆனா நம்ம பாப்பாவுக்காகத்தான் அவனை அனுப்பியிருக்காங்க. நான் தான் புரியாம அக்கா மேல கோபப்பட்டேன். சரி விடு, அதெல்லாம் முடிஞ்சு எல்லாரும் தான் சமாதானம் ஆயாச்சு இல்ல, இன்னும் எதுக்கு அதையே யோசிச்சுக்கிட்டு இருக்க? இல்லைங்க, இனிமேல் நான் கோபப்படுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிக்கணும். அன்னைக்கு உங்க தம்பி மேல மட்டும்தான் கோபம்னா அக்கா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்ல வேளை நான் எதையும் அவங்க கிட்ட கோபமா பேசல, இல்லைன்னா அவங்க எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பாங்க என்றாள் சோகமாக. விடு நித்தி, ஆனா இன்னொரு விஷயத்த நான் கண்டிப்பா சொல்லணும். என்ன? நீ பண்ற இந்த மாதிரி சின்ன சின்ன தப்ப அண்ணி பெருசாக்குறதில்ல. ஆனா அடுத்து வர்ற பொண்ணு இதையெல்லாம் சீரியஸா எடுத்துக்கிட்டு சண்டை போட ஆரம்பிச்சா என்ன பண்றதுன்னு எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. ம் என்றவள், ஆமா, பிரியாவும் அவங்க அம்மாவும் எப்போ இங்க வராங்க? அடுத்த வெள்ளிக்கிழமை பால் காய்ச்சறதா கேள்விப்பட்டேன். வேலையெல்லாம் வேகமா நடந்துகிட்டு இருக்கு. அண்ணனும் நவநீதனும் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ம் என்றாள்.
தன் வீட்டில் யாரிடமும் பேசாமல் முகத்தை தூக்கி வைத்து அமர்ந்து கொண்டிருந்தாள் வர்ஷினி. தாத்தாவும் பாட்டியும் அவளிடம் கெஞ்சியும் என்ன விஷயம் என்று யாரிடமும் சொல்லவில்லை. அமைதியாக தன் அறையிலேயே இருந்தாள். நந்து அவளிடம் கத்தியது அவளுக்கு ஏதோ ஒரு மாதிரியாகவே இருந்தது. அவன் மேல் கோபம், வெறுப்பு என்று அனைத்தும் மாறி மாறி வர தொடங்கியிருந்தன. இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.